விஜய் தொலைக்காட்சியில் பல நிகழ்ச்சி மூலியமாகவும் பிக் பாஸ் மூலியமாகவும் மக்களிடையே ரொம்பவே பிரபலமானவங்க தான் aranthangi nisha அவர்கள். ஸோ இவங்க வந்து இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியை தான் சொல்லியிருக்காங்க. அதாவது சொந்தமாக ஒரு வீடு வாங்கி அவங்க வந்து பால் காய்ச்சிருக்காங்க. அதற்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதத்தோட சென்னையில் வீடு வாங்கி பால் காய்ச்சாச்சு. வீட்டுக்கு அப்பாவோட பெயர் தான் வச்சுருக்கேன். நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு சென்னையில் சொந்தக்காரங்கன்னு யாரும் கிடையாது. சின்ன வயசில் ஒரு தடவை தான் அப்பா என்ன சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் எப்போ சென்னைன்னு சொன்னாலும் இந்தா கூட்டிகிட்டு போகிறேம்மா அப்படி இப்படின்னு சொல்லி என்னை எப்போவும் ஏமாற்றிட்டே தான் இருப்பாங்க. திரும்ப நான் சென்னையில் பயணிக்கிறதுக்கு காரணம் என்னுடைய அப்பா, அதுக்கப்புறம் என்னுடைய தமிழ். 6 மாதமாக சென்னையில் வீடு தேடினேன். அப்போ வந்துட்டு ஆர்டிஸ்டுக்கெல்லாம் வீடு தர மாட்டேன், முஸ்லீம்க்கெல்லாம் வீடு தர மாட்டேன், இப்படி எத்தனையோ விமர்சனங்களை சந்தித்ததுக்கு அப்புறமா தான் குடும்பமாக சேர்ந்து சென்னையில் ஒரு வீடு வாங்கிடலான்னு முடிவெடுத்து இப்போது வீடும் வாங்கியாச்சு. எப்போவுமே எல்லார் முன்னாடியும் நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத விட நம்ம எங்கே தோக்குறோமோ அங்கே தாங்க ஜெயிக்கணும். என்னோட வெற்றிக்கு எப்போவுமே என்னுடைய குடும்பமும் என்னுடைய நண்பர்களும் என்னுடைய ரசிகர்களும் என்னுடைய தமிழும் தான் காரணம். எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய வளர்ச்சியை உங்களுடைய வளர்ச்சியாக பார்க்குறதுக்கும் என்னை எப்போவுமே உங்களில் ஒருத்தியாக பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடே பிஹைண்ட்வுட்ஸ் கலாட்டா அப்புறம் எல்லா சோஷியல் மீடியாவுக்கும் ஒன்று சொல்லணும். நான் வாங்கினதை பங்களாலாம் இல்லை, சிங்கிள் பெட்ரூம் வீடுடா. எல்லாத்தையும் விட பெரிய நன்றி இறைவனுக்கும் எனக்கு அதிக வாய்ப்பு கொடுத்த விஜய் டிவிக்கும் மட்டும்தான் நன்றி மக்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.